Pandian store today episode Palani பண்ணதை யாராலையும் ஏற்றுக்க முடியல. யாருடைய கடையாக இருக்குன்ட்டு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அப்புறம் குமார் வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, டேய் இவன் என்னடா பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் தெரியலையேப்பா அப்படின்வாங்க. அப்புறமா வாங்க வாங்க கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தீங்களா, இதுதான் பழனி சித்தப்பாவுடைய கடை அப்படின்னு ஒன்று சரவணனும் பாண்டியனும் ஷாக் ஆகுறாங்க. வாங்க உள்ள அப்படின்வாங்க. சுகன்யா பார்த்துட்டு வாங்க மச்சான், நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கல, சரி வாங்க வீட்டில் இருக்கவங்க வரலையான்னு வாங்க. கோவத்தோட பாண்டியன் கிளம்பி போகிறாங்க. என்ன சித்தி கோவத்தோட போறாங்க, நாங்கள் கடை திறந்து தான் உங்களுக்கு பிடிக்கல போலடா குமார், அந்த அளவுக்கு பொறாம போன போயிட்டு போட்டு வாடா அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. அப்புறமா குத்து விளக்கெல்லாம் ஏற்ற சொல்லுவாங்க. அப்பத்தா கையால் கொடுப்பாங்க. அப்பத்தா முதல் முதல்ல நான் ஏற்ற வேண்டாம்னா நீங்கள் யாராச்சும் ஏற்றுங்க. அங்கே பாரு ஆத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ முதல்ல ஏற்றுன்னுவாங்க. இல்லைடா அது வந்து இங்கே பாரு ஆத்தா, நீ ஏற்று சரியா, நீ ஏற்றுனாதான் பழனி நல்லா இருப்பான்னு சொல்லி முதல்ல ஆத்தாவுடைய கையால் ஏற்றுறாங்க. அதை ஏற்றி முடிச்சதும் ஒவ்வொருத்தராக வந்து அந்த விளக்கை ஏற்றுவாங்க. பழனிக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக ஃபீலிங்காக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக முதல்ல வந்து ஆத்தாவே வந்து ஏதாச்சும் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டோன்னுவாங்க. இந்த அத்தனை ஏதாச்சும் உன் கையால் வாங்குன்னுவாங்க. இல்லைடா அது வந்து வாங்க ஆத்தான்ட்டு ஒரு கிலோ சர்க்கரையும் மஞ்சள் தூள் பாக்கெட்டும் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய குமாருன்ட்டு எல்லாரும் வாங்குவாங்க. வாங்கி முடிச்சதுமே முத்துவேல இருந்துட்டு ஒரு பாதி அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. இந்த கையில் வச்சுக்கொண்டு அதை அவங்களுடைய அண்ணன் கையிலேயே கொடுத்துருவாங்க. சக்திவேல்ட்டே அண்ணன் காசு கொடுக்குறது அப்படியே அண்ணன்கிட்டே கொடுக்குற, என்னடா நீ வாங்கு. இல்லை இல்லை எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, வீட்டில் இருக்கவங்க யாரும் வரலன்றாங்க. யார் சொன்னாங்க வரலன்ட்டு, எல்லாம் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றாங்க. அப்படின்னா வந்து மச்சான் என்ன தப்பாக நினச்சிக்கிட்டாரா, வீட்டில் என்ன நிலவரம் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு வாங்க. டேய் கடை திருப்ப விளையாடா இன்னைக்கு, நீ அவங்க எப்படி போனால் உனக்கு என்ன? இல்லை இல்லை அவங்க ஏதோ கோவமா இருக்காங்க. அப்படி இல்லைன்னா மச்சான் சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கணும்ல, ஆனால் யாரும் வரலன்னா என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்காருல்ல அர்த்தம். நான் போயிட்டு என்ன எதிர் பார்த்துட்டு வரேன்ட்டு பழனி அங்கேருந்து போகிறாங்க. சுகன்யா செம்ம கடுப்பாக்குறாங்க. அப்புறம் மாமா கிளம்பலாமாட்டி, இன்னும் அப்பா வரல, இன்னும் ஒரு ஃபோன் கூட அடிக்கலடா உன் மாமான்றாங்க. சரி பண்ணலான்ற போதே பாண்டியன் வருவாங்க. ஏங்க பழனி கடத்திருப்பு விழா, ஆனால் இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணணும்னு கோவப்பட்டு அது ரொம்ப தூக்கி உடைக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப பதட்டமாக்குறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நான் நினைக்கலடி, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க அப்படின்வாங்க. அப்போ மயில் பயப்படுறாங்க. ஐயோ மாமா நம்மளோட விஷயத்த சொல்லிட்டாரு போலயே அப்படின்னு பயப்படுறாங்க. யாரை சொல்லிட்டு இருக்கீங்க, யாரை, உன் தம்பியை தான் அப்படின்றாங்க. அப்பா நம்ம விஷயம் எதுவும் வெடிக்கல, வேற ஏதோ ஒரு விஷயம் தான், பழனி சித்தப்பாவை பற்றி விஷயம் தான் ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. என்ன ஆச்சுங்கன்னொடனே உன் தம்பி கடத்திருக்கிறான், ஆனால் எந்த இடம் என்ன ஏதுன்னு சொல்லாமலே மழுப்பிட்டு இருந்தான் இல்லையா, அவன் எங்கே தெரியுமா திருப்பி ஓப்பன் பண்ணியிருக்கான், எங்கங்க அம்மா நம்ம கடைக்கு லைன்ல போகிற இடத்துல தான் மாமா கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு. கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்ற, ஆமாம்மான்றாங்க. அவன் இந்த அளவுக்கு ஒரு இதை பண்ணுவான்னு நினைக்கலையேன்ட்டு ஆள் ஆளுக்கு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பழனி வராங்க. மச்சான்றாங்க, போதும் நிப்பாட்டுறா, எங்க முதுகுல இப்படி குத்திட்டு இல்லைன்றாங்க. அப்படியே கூட பிறந்தவங்க மாதிரி தாண்டா உன்னை பார்த்தோம், ஆனால் இந்த அளவுக்கு விஷமா இருந்திருக்கேடா நீ அப்படின்ட்டு பாண்டியன் கோமதின்ட்டு எல்லாரும் கேட்குறாங்க. அப்புறமா அரசி எல்லாருமே வந்து திட்டுறாங்க. எங்களுக்கே இந்த விஷயம் தப்புன்னு தெரியுது, உங்களுக்கு தெரியல மாமான்றாங்க. இந்த இடத்துல எல்லாரும் திட்டும் போது நான் சொல்ற ஒரு விஷயத்தை கேளுங்க அப்படின்ட்டு பழனி சொல்றாங்க. இனிமேல் உன் ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சு.